ஓம் சாந்தி. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். தலைப்பு கைமாறு. கைமாறு என்றால் ரிட்டன் என்ற வார்த்தையின் மூலம் சமமாகுங்கள், நினைவின் மூலம் சமமாகுங்கள் மற்றும் திரும்பும் பயணத்தின் அப்படின்னா ரிட்டன் ஜேர்னி நினைவு சொரூபமாக ஆகுங்கள். இன்று பாப்தாதா தனது நாலாபுறங்களிலும் உள்ள இதய சிம்மாசனதாரி, பிரகிருட்டி சிம்மாசனதாரி, உலக ராஜ்ய சிம்மாசனதாரி, சுயராஜ்ய அதிகாரி குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். பரமாத்மாவின் இதய சிம்மாசனம் முழு கல்பத்திலும் செல்ல குழந்தைகளாகிய தேடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது பிராப்தியாக கிடைக்கிறது. பிருக்குட்டி என்ற சிம்மாசனம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் இருக்கிறது. ஆனால் பரமாத்மாவின் இதய சிம்மாசனம் பிராமண ஆத்மாக்களை தவிர வேறு யாருக்கும் பிராப்தியாக கிடைக்காது. இந்த இதய சிம்மாசனம் தான் உலக சிம்மாசனம் கொடுக்கிறது. நிகழ்காலத்தில் சுயராட்சிய அதிகாரியாக இருக்கிறீர்கள். ஒவ்வொரு பிராமண ஆத்மாவின் சுயராஜ்யம் கழுத்து மாலையாக இருக்கிறது. ராஜ்யம் உங்களது பிறப்புரிமையாகும். இவ்வாறு தன்னை சுயராஜ்ய அதிகாரி என்று அனுபவம் செய்கிறீர்களா என்று தந்தை கேட்கிறார். குழந்தைகளே, தேகம் என்பது மண் அல்லவா? செல்லமான குழந்தைகள் ஒருபோதும் மண்ணில் கால் வைக்க மாட்டார்கள். சதா சிம்மாசனத்தில், மடியில் அல்லது அதீந்திரிய சுகம் என்ற ஊஞ்சலில் ஆடுவார்கள். உங்களுக்கு பாப்தாதா விதவிதமான ஊஞ்சல் கொடுத்திருக்கார். சில நேரம் சுகம் என்ற ஊஞ்சலில் ஆடுங்கள், சில நேரம் குஷி என்ற ஊஞ்சலில் ஆடுங்கள், சில நேரம் ஆனந்தம் என்ற ஊஞ்சலில் ஆடுங்கள். ஆக இவ்வாறு போதை என்ற ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கும் சிரேஷ்ட குழந்தைகளாகிய இன்று பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். ஆடிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆடுகிறீர்களா? மண்ணில் ஆடுவதில்லை தானே? மண்ணில் கால் வைக்க வேண்டும் என்று எப்பொழுதாவது இதயம் விரும்புகிறதா? ஏனெனில் அறுபத்தி மூணு பிறவிகளாக மண்ணில் கால் வைத்தீர்கள், மண்ணில் விளையாடினீர்கள். எனவே இப்போது மண்ணில் விளையாடுவதில்லை தானே என்று தந்தை கேட்கின்றார். அனைத்திற்கும் தேக உணர்வு தான் காரணம். அதை விடுங்கள். நிகழ்காலத்தில் மாயை விசேஷமாக இரண்டு ரூபத்தில் குழந்தைகளிடம் சோதனை செய்கிறது. ஒன்று வீண் எண்ணங்கள், விகார எண்ணங்கள் அல்ல, வீண் எண்ணங்கள். இரண்டாவது, நான் தான் சரியானவன், என்ன செய்தேன், என்ன கூறினேன், என்ன நினைக்கிறேன், நான் குறைந்தவன் அல்ல, சரியானவன். நேரத்தின் அனுசாரமாக பாப்தாதா இப்போது இதையே விரும்புகிறார். தந்தையிடமிருந்து அடைந்த அனைத்து பிராப்திகள் இவை அன்பு உதவிக்கு கைமாறு ரிட்டர்ன் செய்ய வேண்டும் என்ற ஒரு வார்த்தை மட்டும் சதா நினைவில் வையுங்கள். ஒவ்வொரு சங்கல்பம், வார்த்தை மற்றும் செயலை பிரம்ம பாபாவிற்கு சமமாக செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஆகவே இரட்டையை அயல் நாட்டினரை பார்த்து தந்தை விசாரிக்கின்றார். குமாரிகளிடம் பேசுகிறார், குமாரர்களிடம் பேசுகிறார். ஊடகத்தின் நூற்றி எட்டு ரத்தினங்களை வந்திருக்கிறார்கள், நன்றாக இருக்கிறது. ஊடகத்தினர் அதிசயம் செய்து காட்ட வேண்டும். தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைந்தே ஆக வேண்டும். வரதானம்: அனைத்து ஆத்மாக்களிடத்திலும் தனது சுப பாவனை என்ற விதையை தெளிக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளலாகுக. ஸ்லோகன்: சதா அன்பு, சுகம், அமைதி மற்றும் ஆனந்தத்தின் கடலில் மூழ்கியிருக்கும் குழந்தைகள்தான் உண்மையான தபஸ்விகள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகான ஒரு வார்த்தைக்கு ஆழமான விள விளக்கம் தருகிறார். சற்று பார்ப்போம். இவையெல்லாம் ஞான சிந்தனை செய்வதற்கு வேண்டிய அருமையான கருத்துக்கள். இன்று பாப்தாதா தனது நாலாபுறங்களிலும் உள்ள இதய சிம்மாசனதாரி, பிரகிருதி சிம்மாசனதாரி, உலக ராஜ்ய சிம்மாசனதாரி, சுயராஜ்ய அதிகாரி குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். பரமாத்மாவின் இதய சிம்மாசனம் முழு கல்பத்திலும் செல்ல குழந்தைகளாகிய தேடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது பிராப்தியாக கிடைக்கிறது. பிரகிருதி என்ற சிம்மாசனம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் இருக்கிறது. ஆனால் பரமாத்மாவின் இதய சிம்மாசனம் பிராமண குழந்தைகளை தவிர வேறு யாருக்கும் பிராப்தியாக கிடைக்காது. இந்த இதய சிம்மாசனம் தான் உலக சிம்மாசனம் கொடுக்கிறது. நிகழ்காலத்தில் சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறீர்கள். ஒவ்வொரு பிராமண ஆத்மாவின் சுயராஜ்யம் கழுத்து மாலையாகும்.
சுயராஜ்யம் என்பது உங்களுடைய பிறப்புரிமையாகும். இவ்வாறு தன்னை சுயராஜ்ய அதிகாரி என்று அனுபவம் செய்கிறீர்களா? எனது இந்த பிறப்புரிமையை ஒருவராலும் அபகரிக்க முடியாது என்ற திட சங்கல்பம் இதயத்தில் இருக்கிறது. கூடவே நான் பரமாத்மாவின் இதய சிம்மாசனதாரி என்ற ஒரு ஆன்மீக போதையும் இருக்கிறது. மனித வாழ்க்கையில் உடலில் விசேஷமானது இதயம் என்ற கூறப்படுகிறது. இதயம் இயங்குவது நின்றுவிட்டால் வாழ்க்கை முடிந்துவிடும். ஆக ஆன்மீக வாழ்க்கையிலும் கூட இதய சிம்மாசனத்திற்கு அதிக மகத்துவம் இருக்கிறது. யார் இதய சிம்மாசனதாரிகளாக இருக்கிறார்களோ அந்த ஆத்மாக்கள் தான் உலகில் விசேஷ ஆத்மாக்கள் என்று கூறப்படுகின்றனர். அந்த ஆத்மாக்கள் தான் பக்தர்களுக்கு மாலையின் மணி ரூபத்தில் நினைவு செய்யப்படுகின்றனர். அந்த ஆத்மாக்கள் தான் கோடியில் சிலர், சிலரிலும் சிலர் என்று பாடப்படுகின்றனர். அவர்களெல்லாம் யார்? நீங்கள் தானே. பாண்டவர்களும் இருக்கிறீர்களா? தாய்மார்களும் இருக்கிறீர்களா? கை அசைத்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே தந்தை கூறுகிறார், ஹே செல்ல குழந்தைகளே, அவ்வப்போது இதய சிம்மாசனத்தை விட்டுவிட்டு தேகம் என்ற மண் மீது இதயம் ஏன் செலுத்துகிறீர்கள்? தேகம் மண் அல்லவா? செல்லமான குழந்தைகள் ஒருபோதும் மண்ணில் கால் வைக்க மாட்டார்கள். சதா சிம்மாசனத்தில் மடியில் அல்லது அதீந்திரிய சுகம் என்ற ஊஞ்சலில் ஆடுவார்கள். ஆகவே பலவிதமான ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நிமித்த உணர்வு மற்றும் பணிவு சேவையில் இந்த இரண்டும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதனை பற்றி சற்று பார்ப்போம். புது வருடம் கடைசி மாதம், பழையது சென்றுவிடும், புதியது வந்துவிடும். புதியது வருவதற்கு முன் என்ன செய்ய வேண்டும்? அதற்கான ஏற்பாடு செய்யுங்கள். தந்தையின் அடியை தவிர வேறு யாருடைய அடி மீதும் அடி வைக்க மாட்டேன் என்ற சங்கல்பம் செய்யுங்கள். அடி மீது அடியை வைத்தால் போதும். அடி மீது அடி வைப்பது எளிதுதானே? ஆக புத்தாண்டு புது ஆண்டிற்கான இப்பொழுதிருந்தே திட்டம் உருவாக்குங்கள். பிரம்ம பாபா சதா நிமித்தமாக மற்றும் பணிவாக இருந்தது போன்று நிமித்த உணர்வு மற்றும் பணிவுடன் இருக்க வேண்டும். வெறும் நிமித்த உணர்வு மட்டுமல்ல, நிமித்த உணர்வின் கூடவே பணிவு உணர்வு வேண்டும் அவசியம். ஏனெனில் ஆசிரியர்கள் தான் நிமித்தமாக இருக்கிறீர்கள் அல்லவா? எனவே சங்கல்பத்திலும் வார்த்தைகளிலும் மற்றும் சம்பந்தம் தொடர்புகளிலும் செயல்களிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பணிவு. யார் பணிவாக இருக்கிறார்களோ அவர்களே நிமிர்த்த உணர்வுடன் இருக்கிறார்கள். யார் பணிவாக இல்லையோ அவர்களிடம் மிக சூட்சுமத்தில் மகான் ரூபத்தில் அபிமானம் இல்லாவிட்டாலும் அதன் தாக்கம் இருக்கும். தாக்கம் என்பதும் அபிமானத்தின் அம்சம்தான். மேலும் வார்த்தைகளில் சதா நிர்மலமான வார்த்தை, இனிய வார்த்தை வேண்டும். சம்பந்தம் தொடர்பில் ஆத்ம உணர்வு ரூபத்தின் நினைவு இருக்கிறது எனில் சதா நிராகாரி மற்றும் அகங்காரம் அற்றவர்களாக இருக்கிறீர்கள். பிரம்ம பாபாவின் கடைசி நாளில் வார்த்தை நினைவில் இருக்கிறதா? என்ன கூறினார்? நிராகாரி, நிரகங்காரி, அவர்களே நிர்விகாரி. நல்லது, தந்தையை பின்பற்றுங்கள், உறுதியாக இருக்கிறீர்கள் தானே என்று தந்தை கேட்கிறார். எனவே இன்றைய பாடத்தில் முக்கியமாக சேவாதாரி குழந்தைகளுக்கும் ஆகட்டும் மற்றவர்களுக்கும் நிமித்த உணர்வு இருக்க வேண்டும், கூடவே பணிவு இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.
பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. ஞான யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய். கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய். புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே, தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.
சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம் மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம் மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு ஞானத்தை நீயே எனக்களித்தாயே, ஞானத்தை நீயே எனக்களித்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.